ஜூன் 23 சர்வதேச விதவைகள் தினம். 2010ஆம் ஆண்டு இறுதியில் ஐநா பொது சபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. சர்வதேச விதவைகள் தினத்தை அறிவிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி உலக தலைவர்கள் பலரும் ஐநா சபையில் பேசியுள்ளனர். காபூல் நாட்டின் மறைந்த முன்னாள் அதிபர் ஓமர் போன்கோ ஒடிம்பாவின் மனைவி சில்வியா பாங்கோ ஒனடிம்பாவின் கோரிக்கையின்படி ஐக்கிய நாடுகள் பொது சபையில் கூட்டத்தில் மொத்தம் 193 பிரதிநிதிகளின் சார்பில் அமைக்கப்பட்ட குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சர்வதேச விதவைகள் தினம் முதன் முதலில் ஐநா நாடுகள் சபையால் ஜூன் 23, 2011இல் அங்கீகரிக்கப்பட்டது. அதன்படி ஆண்டுதோறும் ஜூன் 23ஆம் தேதி சர்வதேச விதவைகள் தினமாக அறிவித்து வருடந்தோறும் அனுசரிக்க முடிவு செய்யப்பட்டது. இன்று உலகம் முழுவதும் பல கோடிக்கு அதிகமான விதவைகள் சந்தித்து வரும் பிரச்சனைகள் மற்றும் இன்னல்கள் குறித்து ஐநா கண்காணித்து தீர்வுக்கு வழிவகுத்து வருகிறது.